அனைத்து மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம 12ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடத்துல இரண்டாம் பாடம் லாப நோக்கமற்ற அமைப்புகளின் கணக்குகளிலிருந்து பயிற்சி கணக்கு 6, அதாவது பெறுதல் செலுத்தல் கணக்கிலிருந்து வருவாய் செலவின கணக்கை எப்படி நம்ம தயார் செய்வது, பெறுதல் செலுத்தல் கணக்கிலிருந்து வருவாய் செலவின கணக்கை நாம் எப்படி தயார் செய்வது அப்படிங்கிறத நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். இதுவும் ஒரு முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்கள்ல கட்டாயமாக கேட்கக்கூடிய வினா. 5 மதிப்பெண் வினாவில் கட்டாயமாக கேட்கக்கூடிய வினா. ஆகவே மாணவர்கள் இதை கூர்ந்து கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது கம்பல்சரி கொஸ்டின்ல 5 மார்க் கேள்வியில வரக்கூடிய கேள்வி. ஒன்று பெறுதல் செலுத்தல் கணக்கு வரும், இல்லைன்னா வருவாய் செலவின கணக்கு வரும். ஸோ பெறுதல் செலுத்தல் கணக்கு நம்ம ஏற்கனவே 5 கணக்கு நம்ம செஞ்சுட்டோம். அது சாதாரண ரொக்க ஏடு தான். அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு தான் இந்த வருவாய் செலவின கணக்கு. ஓகேவா? இப்போ இந்த வருவாய் செலவின கணக்கு நம்ம போடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். வருவாய் செலவின கணக்கு நம்ம போடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். இப்போ என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு இது 2025. இது எந்த ஆண்டு? 2025. அடுத்த ஆண்டு என்ன? 2026. போன வருஷம் என்ன? 2024. கொஞ்சம் நல்லா கவனிப்பா, உன்னிப்பா கவனிங்க. இது கடந்த ஆண்டு. இது கடந்த ஆண்டு. இது நடப்பாண்டு. இது அடுத்த ஆண்டு, எதிர்வரும் ஆண்டு. இதை நல்லா கவனிக்கிறீங்களா? இந்த மாதிரி 3 வருஷம் இருக்கு. போன வருஷம், இந்த வருஷம் நடந்துட்டு இருக்கிற வருஷம், அடுத்த வருஷம் இருக்கு. இப்ப நம்ம பெறுதல் செலுத்தல் கணக்கு போடும் பொழுது சந்தா போட்டோம். அதுல போன வருஷ சந்தா, இந்த வருஷ சந்தா, அடுத்த வருஷ சந்தா மூணுத்தையுமே கூட்டி போட்டோம்.
கரெக்டா? ஆக மொத்தத்தில் நமக்கு காசு உள்ள வந்தா, அது போன வருஷத்தா இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தா இருந்தாலும் சரி, அடுத்த வருஷத்தா இருந்தாலும் சரி, காசு உள்ள வந்தா நம்ம பெறுதல்ல போட்டுக்கிட்டோம். காசு வெளியே போனா நம்ம செலுத்தல போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து உண்மையிலேயே காசை நம்ம செலவு பண்ணிக்கிறோம். அது எந்த வருஷத்துக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த கணக்குல இது வருவாய் செலவின கணக்கு. இது என்ன கணக்கு நம்ம போடுறது? வருவாய் செலவின கணக்குன்றதுனால இந்த வருடத்திற்குரிய வருவாய் மற்றும் செலவினங்கள் மட்டுமே கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த வருடத்திற்குரிய வருவாய் மற்றும் செலவு, வருவாய் செலவு, செலவு மட்டும்தான் கணக்குல எடுத்துக்கணும். போன ஆண்டிற்குரிய வருவாய் செலவு, அடுத்த ஆண்டிற்குரிய வருவாய் செலவு நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அது இந்த ஆண்டோட கூட கூடி இருந்துச்சுனாக்கா அதை கழிச்சிடணும். ஏற்கனவே கழிச்சிட்டு இருந்தாங்கனாக்கா அதை கூட்டிடணும். இது நல்லா புரியுதா? இப்போ நடப்பு ஆண்டுது மட்டும்தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இந்த வருஷத்துக்குரியது மட்டும் தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். போன வருஷத்துது கணக்குல எடுத்துக்க கூடாது, அடுத்த வருஷத்துக்கும் கணக்குல எடுத்துக்க கூடாது. இந்த வருஷத்துக்குரியது மட்டும் தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். தம்பி விக்னேஷ் கவனிக்கிறியா? இந்த வருஷத்துக்குரியதான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஓகேவா? உதாரணத்துக்கு இதுல ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். இப்போ 1/1/2025 அன்னைக்கு இந்த தேதியில பெற வேண்டிய கழிவுன்னு வச்சுக்கோ. பெற வேண்டியது, பெற வேண்டிய கழிவு, பெற வேண்டிய கழிவு இருக்குதுன்னு வச்சுக்கோ. என்ன தேதியில? 1/1/2000, ஜனவரி 1ஆம் தேதி கமிஷன் இன்னும் வாங்க வேண்டியதுன்னு இருக்கு. ஒரு 500 ரூபான்னு வச்சுக்கோ. கொஞ்சம் மட்டும் மூளையை பயன்படுத்தணும். ஒரு 500 ரூபாய் இந்த ஜனவரி 1ஆம் தேதி நம்ம வாங்க வேண்டியது இருக்கு. இது எந்த வருஷத்துக்குரிய கழிவுன்றது இப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும். எந்த வருஷத்துக்குரிய கழிவு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த தேதியில வாங்க வேண்டியது அப்படின்னா அது இந்த ஆண்டிற்கு சொந்தமானது. இதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. புரிஞ்சா? ஜனவரி 1ஆம் தேதி இன்னும் வாங்காம பெண்டிங்ல இருக்குதுன்னா அது எந்த வருஷத்துக்குரியதா இருக்கும்? போன வருஷத்துக்குரியதா இருக்கும். அதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. இதை கணக்குல எடுத்துக்க கூடாது. அதே தேதியில, இந்த தேதியில முன்கூட்டி பெற்ற கழிவு, முன்கூட்டி பெற்ற கழிவு, முன்கூட்டி பெற்ற கழிவு இது எந்த வருஷத்துக்குரியது? டிசம்பர் மாசம் முன்கூட்டி பெற்றதுன்னா தான் இந்த வருஷத்துக்கு. வருஷத்துக்கு கடைசியில வாங்கினாதான் இந்த வருஷத்துக்கு. ஜனவரி மாசமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜூன் மாசத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு இருப்பாங்க, ஜூலை மாசத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு இருப்பாங்க, ஆகஸ்ட்ல சேர்த்து வாங்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஜனவரி மாசம் 1ஆம் தேதியே முன்கூட்டி பெற்றதுன்னா அது இந்த வருஷத்துக்குரியது. அப்ப இதை கூட்டிக்கணும். இதை புரிஞ்சுச்சா? புரிஞ்சா இல்லையா? அதே போல இன்னொரு தேதி நான் போடுறேன் பாத்துக்க. 31/12/2025. இது வருஷத்துக்கு கடைசி. இதுல பெற வேண்டிய கழிவு, பெற வேண்டிய கழிவுன்னு இருக்கு. அதே 500 ரூபாய் டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி வாங்க வேண்டியது இருக்குது. இது எந்த வருஷத்துக்குரியது? 2025க்குரியது. அப்ப இத கணக்குல எடுத்துக்கணும். ஓகேவா? அதே இந்த தேதியில முன்கூட்டி பெற்ற கழிவுன்னு இருக்குது. முன்கூட்டி பெற்ற கழிவு அதே 500 ரூபாய் இருக்குது. இந்த தேதியில முன்கூட்டி வாங்கியிருக்கிறோம். அப்ப இது எந்த தேதிக்குரியது? எந்த வருஷத்துக்குரியது? டிசம்பர் 31ஆம் தேதி அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம். 2026க்கு தானே. அப்ப இத நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. சிம்பிளா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த வருஷத்துக்குரியது மட்டும்தான் நம்ம, இந்த வருஷத்துக்குரியது மட்டும்தான் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இது போன வருஷத்துக்கு சம்பந்தப்பட்டதா, அடுத்த வருஷத்துக்கு சம்பந்தப்பட்டதா, இந்த வருஷத்துக்கு சம்பந்தப்பட்டதான்னு பார்க்கணும். எந்த தேதியில பெற வேண்டியது, எந்த தேதியில முன்கூட்டி பெற்றது, இதை மட்டும் நீங்க தெளிவா பார்க்கணும். அவ்வளவுதான் இதுல நான் சொல்ல இந்த பாயிண்ட்ல சொல்றது. ஓகேவா? புரிஞ்சா இல்லையா? அதே போல முதலின செலவு, முதலின வரவு, வருவாயின செலவு, வருவாயின வரவு. உங்களுக்கு 11thலயே படிச்சிருப்பீங்க. முதலின செலவுனா எது, முதலின வரவுனா எது, வருவாயின செலவுனா எது, வருவாயின வரவுனா எதுன்னு 11thலயே படிச்சிருப்பீங்க. முதலின செலவுனாக்கா ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு இயந்திரம் வாங்குறோம், ஒரு அரைகலன் வாங்குறோம், ஒரு முதலீடு செய்கிறோம், இதெல்லாமே முதலீடு செலவு. முதலின வரவுனாக்கா ஒரு நிலத்தை விற்கிறோம், ஒரு முதலீடு விற்கிறோம், ஒரு அரைகலனை வந்து விற்கிறோம், பல்கா பணம் வாங்குறோம், இது எல்லாமே முதலின வரவு.
அதே மாதிரி வருவாயின செலவு அப்படின்னா சம்பளம் கொடுக்கறது, மின்சார கட்டணம் கட்டுறது, காப்பீட்டு முனைப்பு செலுத்துறது, கூலி கொடுக்கறது, அப்புறம் எழுது பொருள் வாங்குறது, சிற்றுண்டி செலவு, வாடகை செலவு, வட்டி கட்டுறது, இது எல்லாமே வருவாயின செலவு. வருவாயின வரவுன்னா வட்டி பெற்றது, வாடகை பெற்றது, கழிவு பெற்றது, அரைகலன் விற்றதில் ஏற்பட்ட லாபம், இது எல்லாமே வருவாயின வரவு. ஓகேவா? இப்ப நம்ம போன கணக்குல எல்லாமே எடுத்துக்கணும். அது முதலின செலவா இருந்தாலும் சரி, முதலின வரவா இருந்தாலும் சரி, வருவாயின செலவா இருந்தாலும் வருவாயின வரவா இருந்தாலும் பெறுதல் செலுத்தல் கணக்குல அப்படியே போட்டுக்கணும். ஆனா இந்த கணக்குல முதலின செலவும் முதலின வரவும் வராது. வருவாயின செலவும் வருவாயின வரவும் மட்டும்தான் வரும். வருவாயின செலவும் வருவாயின வரவும் மட்டும்தான் இந்த கணக்குல நமக்கு வரும். புரிஞ்சுச்சா? இப்ப நம்ம இதுல நீ ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். ஒண்ணு, இந்த வருஷத்துக்குரியது மட்டும்தான் வரும். போன வருஷத்துதோ அடுத்த வருஷத்துதோ நீ அதை பார்க்கணும், எந்த வருஷத்துக்குரியதுன்னு பார்க்கணும். அந்த வருஷம் போன வருஷத்துக்கா இருந்தா கழிச்சு தள்ளிடணும், அடுத்த வருஷத்துக்கு இருந்தாலும் கழிச்சு தள்ளிடணும். இந்த வருஷத்துக்குரியது மட்டும்தான் கூட்டிக்கணும். அதே போல முதலின செலவும் முதலின வரவும் வராது, வருவாயின செலவும் வருவாயின வரவும் மட்டும்தான் வரும். புரிஞ்சுச்சுங்களா? இது சின்னதா ஒரு நோட்ஸ் எடுத்துக்கோ. ஓகே, இந்த ஆறாவது கணக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். கீழ்காணும் தென்காசி திருவள்ளுவர் மன்றத்தின் பெறுதல் மற்றும் செலுத்தல்கள் கணக்கிலிருந்து 2019 மார்ச் 31 ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வருவாய் மற்றும் செலவின கணக்கை தயாரிக்கவும் அப்படின்னு இருக்கு. ஸோ பெறுதல் செலுத்தல் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுல இருந்து நம்ம வருவாய் செலவின கணக்கை தயாரிக்கணும். ஸோ ஏற்கனவே பெறுதல் செலுத்தல் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க ரொக்கம், தொடக்க வங்கி, இறுதி ரொக்கம், இறுதி வங்கியோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஆனா இதுல தொடக்க ரொக்கம், தொடக்க வங்கி எல்லாம் நம்ம போட வேண்டியதில்லை, அது கொண்டு வரக்கூடாதுங்க. ஓகேவா? அது சொத்து கணக்கு, ஆனா இது பெயரளவு கணக்கு. ஸோ தொடக்க வங்கியும் தொடக்க கையிருப்பு ரொக்கமும் எடுத்துக்க கூடாது. வட்டி பெற்றது, அது வருவாயா செலவா? வட்டி பெற்றதுன்னு இருக்கு. வருவாய் தானே? வட்டி 5000 ரூபாய். வட்டி எவ்வளவு இருக்கு? 5000 ரூபாய் இருக்கு. தொடக்க ரொக்கமும் தொடக்க வங்கியும் போடக்கூடாது, இறுதி ரொக்கமும் இறுதி வங்கி. அதே போல சந்தா போடணும். சந்தா வந்து 55,000 சந்தா.
ஆ? சந்தா 55,000. அதே போல உயில் கொடை கொடுத்துருக்காங்க, அது முதலின வரவு. இப்பதானே படிச்சு காட்டின முதலின வரவு. பக்கம் சொல்லு பார்க்கலாம். 48ல முதலின வரவுகள் இருக்குது பாரு, உயில் கொடை ரெண்டாவது ஐட்டம். அதனால வந்து அது முதலினம், அதனால அது இங்க நம்ம கணக்குல கொண்டு வரக்கூடாது. உயில் கொடை வராது. நுழைவு கட்டணம் இருக்கு இல்லையா, நுழைவு கட்டணம் வரும். நுழைவு கட்டணம், நுழைவு கட்டணம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ். நுழைவு கட்டணம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 7,000. அறைகள் வித்த மொத்த அமௌண்ட் வரக்கூடாது, ஆனா அதுல வித்ததுனால வந்த லாபமும் நஷ்டமும் வரலாம். ஓகேவா? அரைகலன் எவ்வளவு பாரு. அரைகலன் விற்றது 16,000 ரூபாய். ஏட்டு மதிப்பு 17,000 ரூபாய். 17,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற அரைகலனை 16,000க்கு வித்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 1,000 ரூபாய் நஷ்டத்துல வித்துக்கிறாங்க. அப்ப நஷ்டம்னாக்கா செலவுகளை வந்துடணும். ஸோ அரைகலன் விற்றதில் ஏற்பட்ட நட்டம். அரைகலன் விற்றதில் ஏற்பட்ட நட்டம் 1,000 ரூபாய். ஓகேவா? அடுத்தது சம்பளம் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு போடணும். சம்பளம், சம்பளம் எவ்வளவு? 20,000 ரூபாய் சம்பளம். அடுத்தது வாடகை கொடுத்துருக்காங்க, போடணும். வாடகை அது எவ்வளவு? 24,000 ரூபாய். பயண செலவு போடணும். பயண செலவு 2,000. அடுத்தது அச்சு மற்றும் எழுது பொருள் போடணும். அச்சு மற்றும் எழுது பொருள் 6,000 ரூபாய். முதலீடு செய்தது அது முதலினம், அதனால வந்து அது வராது. அதே போல விளையாட்டு உபகரணங்கள் வாங்கியதுன்னு இருக்கு, அதுவும் வராது. இன்னொரு நல்லா கவனிச்சுக்கங்க, ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். விளையாட்டு உபகரணம், விளையாட்டு உபகரணம், விளையாட்டு பொருள், விளையாட்டு பொருட்கள், இந்த ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசம் நீங்க பாத்துக்கணும். இப்ப விளையாட்டு உபகரணம்னு வச்சிய, இந்த பில்லியார்ட்ஸ் ஆடுவாங்க, டேபிள் பில்லியார்ட்ஸ், அந்த பில்லியார்ட்ஸ் டேபிள். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பேஸ்கெட் பால் ஆடுறாங்கல்ல, அதுல வந்து ஒரு போல் மாதிரி நிக்க வச்சு அந்த பால் அந்த இது போட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஒரு முறை நம்ம வாங்கிட்டோம்னா பல வருஷத்துக்கு அது அப்படியே இருக்கும். அதனால வந்து அதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா விளையாட்டு உபகரணம். இந்த விளையாட்டு உபகரணம்லாம் ஒரு முறை நம்ம வாங்கிட்டோம்னா அது பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்து பயன்படுத்தப்படும். அதனால் இது முதல் இனம்.
இந்த கணக்குல வரக்கூடாது. விளையாட்டு பொருள்னா இந்த பாலு, இந்த பேட்டு, இந்த நெட்டு, இந்த பேடு, கிளவுஸு, இந்த இறகு பந்து, இதெல்லாம் வந்து விளையாட்டு பொருள். விளையாடிக்கிட்டே இருந்தாக்கா உடஞ்சி போடும் அப்பப்போ. அது அப்பப்போ மாத்திக்கிட்டே இருக்கணும். அது வருவாயினம். இது வருவாயினம். இது வரணும். புரிஞ்சுச்சா? விளையாட்டு உபகரணங்கள் சொன்னா அது முதலினம், அது நீண்ட நாட்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பயன்படுத்தப்படும். விளையாட்டு பொருட்கள்னா அது வருவாயினம், அது ஒரு வருஷத்துக்குள்ளவே அது வந்து கீஞ்சு போயிடும், உடஞ்சு போயிடும். அதனால அது வருவாயினம், அது நம்ம கணக்குல போடணும். இங்க நம்ம கணக்குல கொடுத்துருக்கிறது விளையாட்டு உபகரணங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த கணக்குல அது போடக்கூடாது. ஓகேவா? மீதி எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம். இப்ப டேலி பண்ணலாம். எந்த பக்கம் அதிகமா இருக்குதுன்னா 60,000, 67,000. இது 67,000. இது 21, 45, 47, 47, 53,000 இது. அப்ப அந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு. இந்த பக்கம் 67,000. அதே 67,000 கொண்டாந்து இந்த பக்கம் போடுறோம். அதுல 53,000 போச்சுன்னா 14,000. கரெக்டா? வருவாய் அதிகமா இருக்கு, செலவு கம்மியா இருக்கு. அதனால வந்து இது உபரி. என்ன வார்த்தை பயன்படுத்தணும்? உபரி. சர்ப்ளஸா இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் செலவு அதிகமா இருந்து வருமானம் கம்மியா இருந்துச்சுனாக்கா பற்றாக்குறை. இந்த பக்கம் அதிகமா இருந்து அந்த பக்கம் கம்மியா இருந்துச்சுன்னா பற்றாக்குறை. வருமானம் அதிகமா இருந்து செலவு கம்மியா இருந்துச்சுனாக்கா உபரி. ஆன்சர் வந்துச்சா? புக் ஆன்சரு அவ்வளவுதான், உபரி.